வணக்கம் வியூவர்ஸ். அருள்மிகு வண்டார்குழலி அம்மன் உடனுறை அருள்மிகு வடாரண்யேஸ்வரர் திருக்கோவில் திருவாலங்காடு. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனில் வந்து சேரும். வடாரண்யேஸ்வரர் திருக்கோவில் திருவாலங்காடு. இந்த கோவிலுக்கு சென்னை மற்றும் அதன் அருகில் உள்ள பகுதியிலிருந்து செல்வதற்கு சென்னை சென்ட்ரலில் இருந்து அரக்கோணம் போகும் ரயிலில் ஏறி திருவாலங்காடு ரயில் நிலையத்தில் இறங்க வேண்டும். நாம இப்ப திருவாலங்காடு ரயில் நிலையத்தில் இறங்கிவிட்டோம். பின்னர் இங்கிருந்து வெளியில் சென்று ஆட்டோவில் ஐந்து கிலோமீட்டர் பயணித்தால் திருவாலங்காட்டில் அமைந்துள்ள சிவஸ்தலத்தை அடையலாம். இந்த கோவிலுக்கு வரும் அனைவரும் முதலில் காளியை வழிபாடு செய்த பின் மூலவரை வழிபாட்டால் தான் முழு பலனும் கிடைக்கும். அம்மனின் ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்களில் இது காளி சக்தி பீடமாகும். இந்த காளி கோவிலுக்கு அருகிலேயே கோவிலின் குளம் உள்ளது. நீர் நிறைந்து கடல் போல் காட்சி தரும் குளத்தை பார்க்கவே பிரம்மாண்டமாக உள்ளது. இக்கோவிலின் தல வரலாற்றுப்படி முற்காலத்தில் ஆலமரக்காடாக இருந்து அதில் இறைவன் சுயம்புவாக தோன்றி நடனம் செய்தபடியால் இத்தல இறைவன் வடாரண்யேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். சும்பன் நிசும்பன் என்ற இரு அசுரர்கள் ஆலமரங்கள் அதிகமாக உள்ள இந்த காட்டில் தங்கி தேவர்களுக்கும் மனிதர்களுக்கும் துன்பம் விளைவித்து வந்தனர். இதனால் பாதிப்படைந்தவர்கள் சிவ பார்வதியிடம் சென்று முறையிட்டனர். பார்வதி தேவி தன் பார்வையால் காளியை தோற்றுவித்து அரக்கர்களை அழித்துவிட்டு அவளையே ஆலங்காட்டிற்கு தலைவி ஆக்கினாள். அரக்கர்களை அழித்து அவர்களது ரத்தத்தை உண்ட காளி பல கோர செயல்களை புரிந்தாள். இதனால் கார்கோடக முனிவரின் வேண்டுகோளுக்கிணங்க சிவன் ஆலங்காட்டை வந்தடைந்தார்.
அவரை கண்ட காளி, நீ என்னுடன் நடனமாடி வெற்றி பெற்றால் இந்த ஆலங்காட்டை ஆளலாம் என்றாள். சிவனும் காளியுடன் ஊர்த்துவ தாண்டவம் ஆடினார். அப்போது தன் காதில் இருந்த மணியை கீழே விழ வைத்து பின் அதை தன் இடக்கால் பெருவிரலால் எடுத்து மீண்டும் தன் காதில் பொருத்தினார். இதை கண்ட காளி இது போன்ற தாண்டவம் தன்னால் ஆட இயலாது என தோல்வியை ஒப்புக்கொள்கிறார். அப்போது காளியின் முன் இறைவன் தோன்றி, என்னை அன்றி உனக்கு சமமானவர் வேறு யாரும் கிடையாது. எனவே இத்தலத்தில் என்னை வழிபாடு செய்பவர்கள் முதலில் உன்னை வழிபாடு செய்த பின் என்னை வழிபட்டால்தான் முழு பலனும் கிடைக்கும் என்று வரமளித்தார். அன்றிலிருந்து காளி தனி கோவில் கொண்டு அருள் பாலிக்கிறார். இக்கோவிலின் இறைவர் திருப்பெயர் வடாரண்யேஸ்வரர் ஊர்த்துவ தாண்டவர் தேவர்சிங்க பெருமான். இறைவியார் திருப்பெயர் வண்டார்குழலி பிரம்மராள காம்பாள். இக்கோவிலின் தலமரம் பலா மற்றும் ஆலமரம். தீர்த்தம் சென்றாடு தீர்த்தம் மற்றும் முக்தி தீர்த்தம். இக்கோவில் வந்து வழிபட்டோர் காரைக்கால் அம்மையார், கார்கோடக முனிவர் மற்றும் சுனந்த முனிவர். உத்தரகோசமங்கை மற்றும் திருவாரூரை போலவே இதுவும் தோன்றிய காலத்தை அறிய முடியாத கோவில். வடாரண்யேஸ்வரர் கோவில் நடராஜ பெருமானின் ஐந்து சபைகளில் ரத்ன சபையாக திகழ்கிறது. இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். சிவனின் தேவார பாடல் பெற்ற இருநூற்றி எழுபத்தி நான்கு சிவாலயங்களில் இது இருநூற்றி நாற்பத்தி எட்டாவது தேவார தலமாகும். கமலத்தேரில் சிறப்பு பெற்ற தலம், மூத்த மயான தலம். திருவாலங்காடு கோவிலில் ஆருத்ரா தரிசன விழா விமர்சையாக கொண்டாடப்படுகிறது மற்றும் சனி பகவானின் மைந்தர் மாந்தீஸ்வரர் பரிகாரம் செய்த தலம். இவ்வாறு இக்கோவிலின் சிறப்புகளை நாம் அடுக்கிக் கொண்டே செல்லலாம். காரைக்கால் அம்மையாருக்கு நடராஜ பெருமான் காட்சி தந்த தலம் திருவாலங்காடு. இத்தலத்தில் இறைவனின் காலடியில் இன்றும் காரைக்கால் அம்மையார் வாழ்கிறார் என நம்பப்படுகிறது. திருவாலங்காட்டில் உள்ள நடராஜ தாண்டவம் ஊர்த்துவ தாண்டம் என்று சொல்ல வலக்காலை உடம்புடன் ஒட்டி உச்சங்கால் வரை தூக்கி நின்றாடும் நாட்டியம் இதுவாகும். இத்தலத்து நடராஜர் மற்ற ஊர்த்துவ தாண்டவங்களைப் போல் தனது பாதத்தை செங்குத்தாக உடலை ஒட்டி தூக்கி நின்று ஆடாமல் உடலின் முன் பக்கத்தில் முகத்திற்கு நேராக பாதத்தை தூக்கி இருக்கிறார். எட்டு கைகளுடன் சுமார் நான்கு அடி உயரமுள்ள இந்த திருவுருவத்தை காண நம்மை சிலிர்க்கும். யாருக்கும் அடங்காத காளி வெட்கி தலைகுனிய வைத்த நடனமான இந்த ஊர்த்துவ தாண்டவ நடனம் பார்த்து பரவசமடைய வேண்டியதாகும். நடராஜர் சன்னதிக்கு எதிரிலேயே காளியின் சன்னதியும் இருக்கிறது. காரைக்கால் அம்மையாருக்கு இறைவன் அருள் புரிந்த சிறப்பு பதியாதலால் அவர் நிலவிய இப்பதியை தம் கால்களால் மிதிப்பதற்கு அஞ்சி திருஞான சம்பந்தர் வெளியிலேயே தங்கி இருந்தமை கருதத்தக்கது. மற்றும் ஒரு புராண கதையின்படி நீலி என்பவளின் பொருட்டு வணிகன் ஒருவனுக்கு தாங்கள் அளித்த உறுதிமொழியை நிறைவேற்றும் வகையில் எழுபது வேளாளர்கள் உயிர் தியாகம் செய்த வரலாறு பெரிய புராணத்தில் கூறப்பட்டுள்ளது.
கோவில் அமைப்பு. கிழக்கில் உள்ள ஐந்து நிலை ராஜகோபுரம் அழகிய சுதை வேலைப்பாடுகளுடன் கம்பீரமாக காட்சி அளிக்கிறது. கோபுர நுழைவு வாயிலுக்கு இடதுபுறம் ஒரு சிறிய சன்னதியில் அருள்மிகு வல்லப கணபதி காட்சி தருகிறார். வலதுபுறம் ஒரு சிறிய சன்னதியில் ஸ்ரீ வள்ளி ஸ்ரீ தெய்வ யானையுடன் அருள்மிகு ஸ்ரீ சண்முகர் காட்சி தருகிறார். உள்ளே நுழைந்தவுடன் வலதுபுறம் நூற்றுக்கால் மண்டபம் உள்ளது. இம்மண்டபத்தில் தான் நடராஜர் அபிஷேகம் நடைபெறுகிறது. நுழைவு வாயிலை கடந்து சென்றவுடன் நாம் எதிரே காண்பது பலிபீடம், கொடிமரம், நந்தி மண்டபம் மற்றும் மூன்று நிலைகளையுடைய இரண்டாவது கோபுரம். இந்த கோபுரத்திலும் அழகிய சுதை சிற்பங்கள் காணப்படுகின்றன. இக்கோபுரத்தை ஒட்டிய மதில் சுவரின் மேல் இடதுபுறம் காரைக்கால் அம்மையார் வரலாறும் வலதுபுறம் மீனாட்சி திருக்கல்யாண வரலாறும் அழகிய சுதை சிற்பங்களாக சித்தரிக்கப்பட்டுள்ளன. இரண்டாவது கோபுர வாயில் வழியாக உள்ளே சென்றதும் நாம் காண்பது இரண்டாவது சுற்றுப்பிரகாரம். வலதுபுறத்தில் இறைவி வண்டார்குழலம்மை சன்னதி தெற்கு நோக்கி அமைந்துள்ளது. நேரே இறைவன் கருவறைக்கு செல்லும் நுழைவு வாயில். இந்த நுழைவு வாயிலின் மேற்புறம் சிவபெருமானின் ஐந்து சபைகளும் அழகிய சுதை சிற்பங்களாக காட்சி தருகின்றன. கருவறையில் இறைவன் வடாரண்யேஸ்வரர் சுயம்பு லிங்க உருவில் கிழக்கு நோக்கி அருட்காட்சி தருகிறார். மூலவரை தரிசிக்க உள் பிரகாரத்தில் செல்லும் போது சூரியன், அதிகார நந்தி, தேவியருடன் விஜயராகவ பெருமாள், சண்முகர், அகோர வீரபத்ரர், சப்த கன்னியர், நால்வர், காரைக்கால் அம்மையார், கார்கோடகன், பதஞ்சலி, அனந்தர், சண்டேச அனுகிரகர் என்வகை விநாயகர் உருவங்கள் முதலிய சன்னதிகள் உள்ளன. கோஷ்டமூர்த்தங்களாக விநாயகர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, துர்கை ஆகியோர் உள்ளனர். துர்கைக்கு பக்கத்தில் துர்கா பரமேஸ்வரர் உருவம் ஒன்று கோஷ்டமூர்த்தியாகி உள்ளது. சண்டேஸ்வரர் சன்னதியும் இங்கு உள்ளது. இக்கோவிலில் பஞ்சபூத தலத்திற்குரிய லிங்கங்கள் வரிசையாக உள்ளன. சகசரலிங்கம் தரிசிக்கத்தக்கது. சுப்பிரமணியர், கஜலட்சுமி, பாபஹரீஸ்வரர் லிங்கம் முதலிய சன்னதிகளும் இங்கு உள்ளன. பைரவர் தனது வாகனமின்றி காட்சி தருகின்றார். ஆருத்ரா அபிஷேக மண்டபம் ரத்ன சபை வாயில் உள்ளது. அடுத்து தெற்கு நோக்கி அம்பாள் சன்னதி உள்ளது. அம்பிகை நின்ற திருக்கோலத்தில் அருங்காட்சி தருகிறாள்.
ரத்தின சபையில் நடராஜ பெருமானின் ஊர்த்துவ தாண்டவ உற்சவ திருமேனி தரிசிக்கத்தக்கது. சிவகாமி, காரைக்கால் அம்மையார் திருமேனிகள் அருகில் உள்ளன. ரத்தின சபையில் பெரிய ஸ்படிகலிங்கமும் சிறிய மரகதலிங்கமும் உள்ளன. ரத்தின சபையின் விமானம் செப்பு தகடு வேயப்பட்டு ஐந்து கலசங்களுடன் விளங்குகிறது. ஆருத்ரா தரிசனம். நடராஜருக்கு ஒரு ஆண்டில் ஆறு முறை மட்டுமே சிறப்பு அபிஷேகம் அலங்காரம் செய்யப்படும். மார்கழி மாத திருவாதிரையில் நடைபெறும் ஆருத்ரா அபிஷேக பெருவிழா சிறப்பு வாய்ந்ததாகும். தமிழ் மொழியில் திருவாதிரை என்று கூறப்படும் நட்சத்திரத்திற்கு வடமொழியில் ஆர்த்ரா என்று பெயர். இதுவே ஆருத்ரா எனப்படுகிறது. சிவபெருமானின் பஞ்ச சபைகளான திருவாலங்காடு ரத்தின சபை, சிதம்பரம் கனக சபை, மதுரை வெள்ளி சபை, திருநெல்வேலி தாமிர சபை, திருக்குற்றாலம் சித்திர சபையாக போற்றப்படுகிறது. இந்த ஐந்து சபைகளிலும் ஆருத்ரா தரிசனம் மிக கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. வியாக்கிரபாத முனிவர் மற்றும் பதஞ்சலி முனிவரும் சிவபெருமானின் திருநடனத்தை காண விரும்பி ஈசனை துதித்தனர். அவர்களுக்காக திருநடனத்தை நிகழ்த்தி காட்டிய நிகழ்வுதான் ஆருத்ரா தரிசனமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. ஈசனின் ஆருத்ரா தரிசனம் கண்டால் எல்லா பாவங்களும் நீங்கி நீங்கா புண்ணியம் பெற்றிடலாம் என நம்பப்படுகிறது. இக்கோவிலின் சிறப்புகளாக நடன கலைகளில் தேர்ச்சி பெற விரும்புபவர்கள் வணங்க வேண்டிய தலமாகவும் கணவன் மனைவிகளுக்கிடையே ஒற்றுமையை பலப்படுத்தும் தலமாகவும் இது விளங்குகிறது. நீங்களும் இக்கோவிலுக்கு வந்து சிவபெருமானின் அருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்தி ஆல் செலக்ட் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.